இந்த கருப்பன் துணை இருக்க நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு வெற்றி யோகத்தையும் உன் தடைகளை தட்டி கழிப்பதிலும் தானே என் முயற்சி இருந்து கொண்டு இருக்கின்றது. உன்னை சுற்றி யார் கெடுதல் நினைத்தாலும் சரி, உன்னை அலைவைத்து பார்த்துவிட்டு நிம்மதியடைந்து விடலாம் என்று நினைத்தவர்கள் மத்தியில் உன்னை நான் வாழ வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். வீழ்ந்தே விட்டாயோ என்று நினைப்பவர்களின் மத்தியில் உன் பிரச்சனை ஒன்றை தீர்த்து வைத்து உன் பல வருட போராட்டத்தை முடித்து வைத்து இந்த கருப்பன் உனக்கான நல்வாக்கை சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். நான் சொல்வது ஆறுதல் வாக்கல்ல, என் சத்தியமான வாக்கு. இந்த சத்தியத்தின் உண்மையை நீ எப்பொழுது முழுமையாக கருப்பனின் நாவிலிருந்துதான் வருகிறது என்று நீ உணர்ந்து கொண்டு இருக்கின்றாயோ அன்றிலிருந்து நீ எடுத்து வைக்கும் அடிக்கு நான் அங்கு உனக்கான புண்ணிய காலத்தின் பலனை கொடுக்க தான் வந்து இருக்கின்றேன். நீ ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் அங்கு மனமொன்று புறமொன்று வேறு வேறாக அங்கு யோசித்து யோசித்து செய்து முடிப்பதற்குள்ளாகவே உன் வாழ்க்கை முடிந்துவிடும் நிலை வந்து விடுகிறதோ என்று நீ மனம் பதறிக்கொண்டே இருந்தாய். ஆனால் இந்த கருப்பனின் வாக்கு சொல்லும் செயலும் ஒன்றாகத்தான் இருக்கும். நான் சொன்ன சொல்லிலிருந்து வாக்கு மீறப் போவதே இல்லை. நான் எடுத்து வைத்த அடியிலிருந்து அங்கு பின்வாங்கப் போவதே இல்லை. என் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அது யாராக இருந்தாலும் சரி, அந்த யமனாகவே இருந்தாலும் சரி, நான் உன் வாழ்க்கையை உயர்த்தத்தான் போகிறேன். உன்னை ஆட்டி படைத்துக் கொள்கின்ற அந்த பிரச்சனைக்கு எப்பொழுது தீர்வு கிடைக்கப் போகிறது என்று பல வருட போராட்டம் உன்னை சுற்றி சுற்றி சுழன்று கொண்டே இருக்கின்றது. எந்த பக்கம் சென்றாலும் எனக்கு தடைகள் மட்டும்தான் வருகிறது. எனக்கு கெடுதல் நினைப்பதற்கு மட்டும்தான் ஆட்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை என்று நீயாகவே அங்கு சுழன்று கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, நான் உனக்காக இந்த அப்பன் கருப்பன் ஆனவன் வந்திருக்கின்றேன் என்று இன்னுமா நீ உணராமல் இருக்கின்றாய்? வருகின்ற சோதனைகளை எல்லாம் அத்தனையும் அடித்து நொறுக்கிவிட்டு உன் வாழ்க்கையில் வளமாக்கவும் செழுமையாக்கவும் தான் இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். சில சமயத்தில் தடைகளை தட்டி கழிப்பதை விட அந்த தடைகளை தவிர்த்துவிட்டு செல்வதுதானே புத்திசாலித்தனம். என் பிள்ளைகள் எப்பொழுதுமே புத்திசாலித்தனமாகவும் திறமைசாலித்தனமாகவும் தான் செயல்படுவார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனால் உன்னை மனநோக அளவைத்து பார்ப்பவர் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை மறந்துவிட்டார்கள். அவருக்கு ஞாபகப்படுத்தும் தருணமும் இப்பொழுது வந்துவிட்டது. உனது அவமானத்தை பார்த்து மகிழ்ச்சி பெறுபவர்களை பற்றி நீ கவலை கொள்ளாதே. நானும் அந்த ஒரு சந்தர்ப்பத்திற்காகத்தான் காத்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையவா நிம்மதி இழக்கச் செய்கின்றார்கள். நான் இப்பொழுது உன்னிடத்தில் ஒரு வாக்கை சொல்கிறேன். கர்வமாகவே அவரிடம் சொல்லுகின்ற தருணமும் வரத்தான் போகிறது. நான் கருப்பனின் பிள்ளை என்று. ஏனென்றால் நீ உயர்ந்து கொடி கட்டி பறக்கப் போகும் தருணத்தை நான் உனக்கு உணர்த்தப் போகும் நல்ல நேரத்தில்தான் நீ என்னை நெருங்கி வந்திருக்கின்றாய். நானும் உன்னை சந்தித்திருக்கின்றேன். இருவேறு துருவங்களாக போய்விட்டோம் என்று தவறான கணக்கை போட்டுவிட்டுத்தான் நம்மை பிரித்து விடலாம் என்று அங்கு ஒரு சதி கூட்டமே கூட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். அந்த சதி கூட்டத்திலிருந்தும் அந்த திட்டத்தை முறியடித்து விட்டு நான் உனக்கான வெற்றியோடு தான் உன் கரம் பற்றுவேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்பொழுது கூப்பிட்ட குரலுக்கு அப்பா என்று கூறவில்லையோ என்று நினைக்காதே. என் பிள்ளையை உன்னை சுற்றி கிடக்கும் அந்த மாயை வலையும் சூழ்ச்சி வலையும் உடைத்தருவதற்குத்தான் என் வேலைகள் அங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. விறுவிறுவென்று நடந்து கொண்டிருக்கும் அந்த வேளையில் இறுதி கட்டத்தை எட்டி விட்டேன். இனி உனக்கு வெற்றி பொக்கிஷத்தை தருவது மட்டும்தான் உறுதியாக இருக்கப் போகிறது. தன்னிலை மறந்து நீ பிறர் நிலைக்காகத்தானே என்னிடம் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய். பிறர் உனக்கு துரோகத்தை கூட இழைத்தாலும் அவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளும் என் பிள்ளைகளையா இப்படியெல்லாம் அவர்கள் சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். நீ எதற்கும் கலங்காதே. நீ போராட்டத்தின் பின்னால் சென்று சென்று உன் மனதில் உள்ள கவலைகளை எங்கே போய் சாய்ப்பது என்று தெரியாமல் உன் மனதிற்குள் அழுது கொண்டு தவித்து கொண்டே இருக்கின்றாய். அந்த அழுகைக்கும் தவிப்புக்கும் நான் இந்த கருப்பன் பதில் சொல்ல வந்து விட்டேன். உன் துயர் துடைக்க வந்து விட்டேன். சில திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் மாற்றுவதற்கான ஒரு நொடியை என் கையில் எடுத்து விட்டேன். கடினமான பாதையில் கடந்து வந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையே தொடர் தோல்விகள் வந்து உன்னை முற்றிலுமாக முடக்கிவிடப்பட்டு விட்டது போல் அங்கு சஞ்சலப்பட்டும் சலனப்பட்டும் கொண்டும் இருக்கின்றாய். அத்தனை வழிகளுக்கும் இடையிலே நான் எப்படி ஜெயிக்கப் போகிறேன் அப்பா என்று என்னிடம் கேட்கிறாய். இந்த கருப்பன் உன்னிடத்தில் இருக்கும்போது நீ அதற்கெல்லாம் மனம் கருங்காதே. நான் உனக்காக வெற்றியை மட்டும்தான் தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் பிள்ளையே, என் கையில் இருக்கும் ஆயுதம் உன் தடைகளை அகற்றுவதற்காக வந்தது. என் கையில் இருக்கும் ஆயுதம் உன் சுற்றி நடக்கும் வஞ்சனைகளையும் செய்வனைகளையும் மறுக்க வல்லது. உனக்கான வெற்றியை தருவதற்கு நானே போதுமானவனாக இருக்கும்போது நீ ஏன் எங்கெங்கேயோ தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாய்? மதிக்கும் இடத்தில் உன்னை நான் மண்டியிடக்கூட தயங்கக்கூடாது என்று சொன்னது உண்மைதான்.
ஆனால் மதிக்காத இடத்தில் போய் ஏன் நான் சொல்லியும் திரும்ப திரும்ப உன் அன்பை புரிய வைப்பதற்கும் தெரிய வைப்பதற்கும் நான் நல்லவர் நல்லவர் என்று நிரூபித்து கொண்டே இருக்கின்றாய். நீ எத்துணை தடவை அங்கு நிரூபிக்க முயற்சி செய்து கொண்டு இருந்தாலும் உன் முயற்சியை தட்டி கழிப்பதை விட உன்னை எப்படியாவது குறை கூறியே ஆக வேண்டும் என்றுதான் எண்ணத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் அவர்களை நீ கண்டு கொள்ளாமல் உனக்கான வாழ்க்கையின் தேடலில் நீ வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் செய்து கொண்டே இரு. உன் வெற்றிக்கான பயணத்தில் உன் அப்பன் கருப்பன் நான் உன் கூடவே வந்திருக்கும் போது உன் அச்சத்தை பற்றியும் பயத்தை பற்றியும் நீ கலங்கி கொண்டு இருக்காதே. உன் அச்சமும் பயமும் எங்கே முடிவடைந்து கொண்டு இருக்கின்றதோ அங்கேதான் உன் வாழ்க்கைக்கான ஆரம்பம் ஆரம்பிக்கும் என்பதில் நீ உறுதியாக தெளிவாக இரு. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, உன் குணம்தான் உன்னை யாரென்று நிரூபித்து கொண்டு இருக்கும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதிலும் நீதி நேர்மை தவறாமல் என் பிள்ளைகள் வாழ்ந்து வந்து கொண்டு இருந்தால் அந்த ஒன்றுதான் அவர்களை யாரென்று நிரூபித்து காட்டிக்கொண்டே இருக்கும். வாழ்வின் வழிகளை எனக்கு தெரியாமல் இருக்குமா? நீ வழிகளை மட்டும்தான் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். அத்துணை வழிகளையும் தாண்டி உனக்கான வெற்றியின் பாதையின் பயணத்தை நான் தொடங்கி வைத்து விட்டேன். இனி மனமுருகி கேட்டதை நான் மனமிறங்கி தர வந்து இருக்கும் போது எதற்காக தங்கமே எதை எதையோ பார்த்து கவலைப்படுகின்றாய்? உன் எதிரிகளையும் துரோகிகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இந்த அப்பன் கருப்பன் அமைதி கொள்கிறானோ என்று நினைக்காதே, பதுங்கிவிட்டானோ என்று நினைக்காதே. பதுங்குவதும் பாய்வதற்குத்தான் என்பதை நீ கூடிய விரைவில் உணர்ந்து கொள்ளும் தருணத்தை உனக்கு நான் நிரூபிக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய மகிழ்ச்சியும் திருப்தியும் உனக்கான உறவுகளாகவே வைத்துக்கொள். துன்பத்தையும் கவலையும் விருந்தாளியாக வழியனுப்பி வைத்துவிடு. அதுதான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது. நான் உன் கூடவே எப்பொழுதும் உன் கருப்பன் இருப்பேன். வெற்றி உனக்குத்தான்.